நல்லா தான் சார் பார்த்தாரு, நல்லா சொன்னாரு, கரெக்டாக தான் சொன்னாரு. நான் கேட்க வேண்டியது கேட்டோம், கரெக்டாக தான் சொன்னாரு. ஒன்றும்
நல்லா பார்த்தாங்க சார். சார் நல்லா பார்த்தாங்க. ஆனா நான் வந்து இது சொன்னதுக்கே நல்லா கரெக்டா சொன்னாங்க.
ஓகே.
நான் இன்னும் ஜாதகம் கொண்டு வந்தேன்னா நல்லா பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா நல்லா தான் பார்த்தாங்க, ஒன்றும்.
கும்பம் ராசிபலன் பிப்ரவரி 23, 2025. இன்று கும்பம் ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் சிறப்பான நாள். தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் எதிர்பார்த்திருந்த தகவல்கள் கிடைக்கும். மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி மகிழ்ச்சி ஏற்படும். தொழில், இணையத்துறை மற்றும் கலை சம்பந்தப்பட்ட பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் முன்னேற்றம் காணும். பொறுமையுடன் செயல்பட்டால் சிறந்த பலன்களை அடையலாம். 1. மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். இன்று உங்கள் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றக்கூடிய நல்ல செய்திகள் கிடைக்கலாம். உங்கள் உறவினர்கள், நண்பர்கள் அல்லது தொழில் பகுதியிலிருந்து உங்களை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய தகவல்கள் வரும். சிலருக்கு நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த வேலை அல்லது திட்ட அனுமதிகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. 2. இணைய துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில்நுட்பம் மற்றும் இணைய தொடர்பான பணிகளில் இருக்கும் கும்பம் ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை, வியாபாரம் அல்லது தனிப்பட்ட முயற்சிகளில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தும் சந்தர்ப்பம் அமையும். குறிப்பாக இணையதள உருவாக்கம், டிஜிட்டல் மார்க்கெட்டிங், சமூக ஊடக மேலாண்மை போன்ற துறைகளில் இருப்பவர்கள் முன்னேற்றம் காணலாம். 3. விவசாய பணிகளில் பொறுமை வேண்டும். விவசாயம் மற்றும் நிலம் சம்பந்தமான தொழிலில் ஈடுபட்டுள்ளவர்கள் சிறிது பொறுமை தேவைப்படும் நாள். உங்கள் பயிர்கள், முதலீடுகள், வருவாய் போன்றவை மெதுவாக வளர்ச்சியடையும். களைப்பு வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஆனால் பொறுமையாக செயல்பட்டால் எதிர்காலத்தில் நல்ல பலன்களை பெறுவீர்கள். 4. செயல்பாடுகளில் இருந்த தாமதங்கள் விலகும். கடந்த நாட்களாக நீங்கள் மேற்கொண்ட முயற்சிகளில் ஏற்பட்ட தாமதங்கள் இன்று விலகும். நீங்கள் ஒரு திட்டத்தை தொடங்கிவிட்டு தடங்கல்களை சந்தித்து இருந்தால் இன்று அதற்கான தீர்வுகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம் ஏற்படும். 5. உடல் ஆரோக்கிய இன்னல்கள் குறையும். கடைசியாக இருந்து உடல் சோர்வு, மன அழுத்தம் போன்றவை இன்று குறையும். நீண்ட நாட்களாக இருந்து மருத்துவ பிரச்சனைகளில் இருந்து ஓரளவு நல்ல முன்னேற்றம் காணலாம். ஆரோக்கியமான உணவுகள், உடற்பயிற்சிகள் மற்றும் போதுமான ஓய்வுக்கு முன்னுரிமை கொள்வது நல்லது. 6. வித்தியாசமான ஆடைகள் மீது ஆர்வம் உண்டாகும். உங்கள் தோற்றத்தில் மாற்றம் செய்ய விரும்பும் எண்ணம் உருவாகலாம். சிலர் புதிய ஆடை, அலங்காரங்கள், அழகு சாதன பொருட்களில் ஆர்வம் காணலாம். உங்கள் ஆடை மற்றும் தோற்றத்தில் மாற்றம் செய்வதில் மகிழ்ச்சி அடையலாம். 7. கலை சார்ந்த பணிகளில் ஆர்வம் ஏற்படும். கலை, இலக்கியம், இசை, நடனம், ஓவியம் போன்ற துறைகளில் இருக்கும் கும்பம் ராசிக்காரர்கள் அதிக ஆர்வம் காணலாம்.
இந்த துறைகளில் பணியாற்றும் சிலருக்கு இன்று புதிய வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த சிறந்த நாள். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் அடர்நீல நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம், புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் புதிய முன்னேற்றம் காணலாம். சதயம், தாமதங்கள் விலகும். முயற்சிகள் பழைய தடைகளில் இருந்து விடுபடும். பூரட்டாதி, ஆர்வம் ஏற்படும். கலை மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் புதிய ஆர்வம் உருவாகும்.